வணக்கம், உங்கள் பானமாக பேசுகிறேன். Sanjana Tailor shop உங்கள் பானமாக பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பேச போகிறேன்னா, நம்ம வரலட்சுமி நோன்பு எடுத்ததை பற்றி உங்கள்கிட்ட விளக்கம் சொல்லி அதை பற்றி சொல்ல போகிறேன். நான் 30 வருஷமாக வரலட்சுமி நோன்பு எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதை வச்சு அடுத்தடுத்த பிள்ளைங்க வர்றவங்களுக்கிட்டையும் விளக்கத்தை சொல்லி அதுகளையும் கும்பிட வச்சுக்கிட்டு இருக்கேன். எதுக்கு சொல்கிறேன்னா, இது வரைக்கும் எனக்கு அந்த தெய்வங்களை வழிபட்டதுனால இப்போ வரைக்கும் எனக்கு மன தைரியத்தையும் தெம்பையும் உழைக்கிறதுக்கு தெம்பையும் கொடுத்து ஒரு மன நிம்மதியோடு தெய்வ வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனால பலன் தெய்வங்களுடைய வழிபடுறதுல நமக்கு ஒரு பலன் கிடைக்காம இல்லை, கிடைக்குது. அதனால தான் இப்போ சொல்ல வர்றேன் நான். ஏன்னா நான் 30 வருஷமாக அந்த அம்மாவில் அலங்காரம் பண்ணி அழகு பார்க்குறதுல எனக்கு ஒரு சந்தோஷம், ஒரு மன திருப்தி. அதனால தான் இப்போ வரைக்கும் நான் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்களும் பெண்களால் நீங்களும் உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. ரொம்ப விரிவாக செய்யணுன்றது கிடையாது. ஒரு தேங்காய் பழம் வச்சு சந்தன குங்குமம் வச்சு அந்த அம்மாவில் ஒரு செம்பில் அரிசி போட்டு கலசத்தை வச்சு வழிபடுங்க. அப்போ நம்மக்கிட்ட இருக்க கஷ்ட நஷ்டத்துங்களை அந்த அம்மாட்ட சொல்லுங்கள், நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா தெய்வ மனிதர்களாக அது முடியாதது தெய்வத்தால் தான் நம்ம நடத்த வைக்க முடியும், நமக்கு வழிகாட்ட முடியும். அதனால் தெய்வத்துக்கிட்டே நம்ம முறையிடுவோம். அப்படின்றதுனால நான் என்ன சொல்கிறது, இந்த இதை பூஜைகளை விடாமல் இப்போ வரைக்கும் வழிபட்டுக்கிட்டு வர்றேன். இந்த வருஷம் அந்த அம்மாவை வழிபட்டு அந்த அலங்காரத்தை நான் செல்லில் போட்டு காமிக்கிறேன், பாருங்கள் அந்த அம்மா எப்படி வழிபடுறாங்க, எப்படி செய்கிறாங்க அப்படின்னு. இந்த வருஷம் 2 பிள்ளைய, ஏம்மா எங்களுக்கும் நீங்கள் எங்களுக்கு கும்பிடணும்னு ஆசையாக இருக்குது, எப்படி செய்கிறது என்னங்கிறத எங்களுக்கு வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிச்சுங்க. நான் காலையில் பூஜையை முடிச்சுட்டுவேன். காலையில் 9 to 10:30க்குள்ளே பூஜையை முடிச்சிடுவோம். நானும் என் மருமகளும் தான் செய்வோம். அவள் ராத்திரியில் பூரா அலங்காரம் பண்ணுவாள், நான் கூட மாட உதவி செய்வேன். அதான் 10:30க்குள்ளே முடிச்சுடுவோம். அப்போ நாங்கள் சாயங்காலம் கும்பிட்றோமா, நீங்கள் வந்து அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத சொல்லுங்கள் அப்படின்னு. 2 பிள்ளைகளுக்கு ஒரு பிள்ளைக்கிட்ட போய் இந்த மாதிரி அரிசியெல்லாம் எடுத்து வச்சு தலகு போட்டு கும்பம் மேலே தேங்காய் வச்சு அலங்காரம் பண்ணுங்க. உங்களுக்கு முடிஞ்சது அளவுக்கு பூ வாங்கி அதுகளுக்கு அலங்காரம் பண்ணி தேங்காய் பழங்களில் ஒன்று ஒன்று கூட வச்சு நீங்கள் தேங்காய் வாழைப்பழம் வச்சு வழிபடுங்கப்பா. அந்த அம்மாவுக்கு போற்றி சொல்லுங்கள். முதல்ல கணபதி போற்றி சொல்லுங்கள், அப்புறம் விளக்கு போற்றி சொல்லுங்கள், அதுக்கப்புறம் வரலட்சுமி போற்றி, மகாலட்சுமி போற்றி. அப்போ அவங்களுடைய மனம் குளிர்ந்து நமக்கு நல்ல ஒரு அனுகிரகம் தருவாங்க. இப்படி செஞ்சுவாங்க வீட்டுகளில். 1000 கஷ்டம் இருந்தாலும் நமக்கு நிவர்த்தினி ஆயிரும். எனக்கு ஒரு நம்பிக்கை. ஏன்னா நம்ம இது வரைக்கும் நான் வழிபட்டது தெய்வத்தோட அனுகிரகம் தான்ன்றது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையில் தான் மற்றவங்களையும் எடுத்து கும்பிடுங்க. தெய்வங்கள் நமக்கு ஒரு அனுகிரகம் செய்யும், நல்ல வழிகாட்டும் அப்படிங்கிறத நான் எடுத்து சொல்கிறேன். இப்போ நாங்கள் அலங்கரித்ததையும் யூடியூப்பில் போட்டு விட்றேன். அந்த அம்மா எப்படி அவங்க செஞ்சுருக்காங்க, எப்படி பூஜை வழிபடுறாங்கங்கிறதையும் பாருங்கள். பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என்ன எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கள். அந்த பிள்ளைங்க கேட்குற மாதிரி அம்மா நாங்களும் கும்பிடணும்னு ஆசையாக இருக்குது. என்ன எங்கள் வர்றவங்கெல்லாம் வந்து வந்து கும்பிட்டவங்கெல்லாம் இப்போ தனித்தனியாக எடுத்து கும்பிட்றாங்க அவங்கவுங்க வீடுகளில். அதே மாதிரி என்னால் முடிஞ்சது வயசு பிள்ளைகளை நீங்கள் எடுத்து கும்பிடுங்கப்பா. தெய்வத்தோட அனுகிரகம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம்மளால் என்ன முடியுமோ அதை வச்சு கும்பிடுங்க, வழிபடுங்க அப்படின்னு சொல்லி இந்த வருஷம் 2 பிள்ளைகளை சரி கும்பிடுங்கப்பா, நானும் வர்றேன், வந்து உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அதுகளையும் கும்பிட வச்சு அது பூஜையை செய்ய சொல்லி இது பண்ணிவிட்டேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்மளால் கை கால் சுகத்தை கொடுக்கணும், நல்ல ஒரு அனுகிரகம் கிடைக்கணும் அப்படிங்கிறப்ப தெய்வ வழிபாடு கண்டிப்பாக வேணும். அந்த அம்மனுடைய அருள் நமக்கு கண்டிப்பாக வேணும். அதனால் அந்த அம்மாளை வரவழைச்சி அந்த அம்மாளை போற்றி வழிபட்டு அந்த அம்மாளுடைய அனுகிரகத்தை நம்ம பெறுவோம். பாருங்கள், நான் அந்த அம்மா அலங்கரித்ததையும் போட்டு விட்றேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு சொல்லுங்கள். ஏன்னா பெண்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு விளக்கேற்றி வச்சு அந்த அனுகிரகத்தை செய்யுங்க. வெள்ளி செவ்வாய் கும்பிட்றது ஒன்று. இப்போ அந்த அம்மாவுக்கு ஆடி மாதத்தில் ஒரு திருவிழா, அந்த நேரத்தில் நம்ம செஞ்சோம்னா அந்த அம்மா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் இதை செய்யுங்கப்பா. முடிஞ்ச அளவுக்கு நிறைய சிறப்பாக செய்கிறவங்க செய்யட்டும். நம்மளால் முடிஞ்ச எளிய முறையில் ஒரு பழங்கத்துக்க வச்சு கும்பிடுங்க, நல்ல அனுகிரகம் கிடைக்கும் சொல்கிறேன். வணக்கம். உங்கள் பானமாக முடிஞ்ச அளவுக்கு பெண்களுக்கு நல்லதே சொல்லி நல்ல வழிகாட்டுறேன். அது நம்பிக்கையோடு செயல்படுங்க. வணக்கம்.
பெட்டி கொடுக்காக்கா ரெண்டு பேரும். நீர் பெட்டி.